அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மகா சிவராத்திரி எப்போ வருது, எப்படியெல்லாம் விரதம் இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த வருடம் பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று மகா சிவராத்திரி விரதமானது கடைபிடிக்கப்படுகிறது. மகா சிவராத்திரியில் நான்கு கால பூஜைகள் நடைபெறும். இதில் முதல் கால பூஜை மாலை ஆறு மணிக்கும், இரண்டாம் கால பூஜை இரவு ஒம்பது மணிக்கும், மூன்றாம் கால பூஜை இரவு பன்னெண்டு மணிக்கும், நான்காம் கால பூஜை அதிகாலை நான்கு மணிக்கும் நடைபெறும். மகா சிவராத்திரி விரதம் யார் யார் இருக்கலாம் அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம் வாங்க. மகா சிவராத்திரி விரதங்கிறது யார் வேணும்னாலும் பக்தியோடு கடைபிடிச்சா போதும். இதில் பத்து வயது முடிந்த குழந்தைகளும் இதில் விரதம் இருக்கலாம். ஆனால் அவர்களுக்கு வந்து பால், பழம், தண்ணி அது மாதிரி இப்போ சாப்பாடு மட்டும் கொடுத்து குழந்தைங்கள விரதம் இருக்க சொல்லலாம். முழு நாள் விரதம் இருப்பாங்க. எதுவுமே சாப்பிடாம ஃபுல்லாக எதுவும் எந்த உணவுமே எடுத்துக்காமல் இருக்கிறவங்களும் இருக்காங்க. அதே போல் கடைப்பிடிப்பவர்கள் வந்து தண்ணீர் மட்டும் எடுத்துக்கணும். தண்ணீர் இல்லாமல் எந்த விரதமும் கடைபிடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் தண்ணீர் மட்டும் குடித்து விரதம் இருக்கலாம். அப்புறம் வந்து பெண்கள் பெண்கள் வந்து வீட்டுக்கு தூரமான நாட்களில் விரதம் இருக்கலாமா அப்படின்னு அவங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். தாராளமாக நீங்கள் முழு பக்தியுடன் கோயிலுக்கு செ போக முடியாது அல்லவா, அதனால் முழு பக்தியுடன் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் சிவனை நினைத்து வழிபடுங்க. உங்களுடைய இந்த சிவராத்திரி பக்தியுடன் விரதம் இருக்கிறதுனால சிவராத்திரியில் நம்ம கண் விழித்து சிவனோட நான்கு கால பூஜைகளையும் பார்த்து விரதம் இருப்பவர்களுக்கு மேலும் பல சிறப்புகள் நடைபெறும். பக்தியுடன் விரதம் இருந்தால் எதுவும் தவறில்லை. சிவனின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த சிவராத்திரிங்கிறது இந்துக்களின் முக்கியமான ஒரு விழாவாக கருதப்படுகிறது. சிவராத்திரி அன்று சிவன் தாண்டவம் ஆடியதாகவும் நம்பப்படுகிறது. சிவன் பார்வதி திருக்கல்யாணம், அதாவது சிவன் மற்றும் பார்வதியின் திருமண தினமாகவும் இது கருதப்படுகிறது. இதில் லிங்க அபிஷேகத்துக்கு பால், தேன், நீர், வில்வ இலை முதலிய பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்படும்.
மொத்தத்தில் மகா சிவராத்திரி ஆன்மீக விழிப்புணர்வு, பக்தி மற்றும் மனநிலை மாற்றத்தின் இரவு அப்படின்னு கருதப்படுகிறது. இதற்கு காரணம், நம் முழு மனதோடு எந்தவித சிந்தனையும் இல்லாமல் சிவனே துணை என்று அமர்ந்து அவர்களை வழிபட்டால், நீங்கள் என்ன வரம் வேண்டி விரதம் இருக்கிறீர்களோ அடுத்த வருடம் வர சிவராத்திரிக்குள் அது நிறைவேறும் என்பது அனைவரின் நம்பிக்கை. அதனால் சிவராத்திரி விரதம் இருப்பவர்களுக்கு இது மிகவும் பயனுள்ள தகவலாக இருக்கும் அப்படிங்கிறத நான் கருதுகிறேன். இது போன்ற தகவல்கள் உங்களுக்கு வேண்டுமென்றால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Thank you.